அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி லதி வஸ்ஸலவாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி சையிதினா முஹம்மது வ ஆலி வ ஆலி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العليم في الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையவனும் அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். நான் இங்கே பேச வந்த தலைப்பு நாயகம் ஒரு அருள்கொடை. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளை படைச்ச அல்லாஹ் வந்து இந்த உலகத்திலேயே மூன்று விஷயங்களை நம்ம உலகத்து மக்களுக்கு பொதுவாக தெரிவிச்சிருக்கிறான். அந்த மூணு விஷயங்கள் வந்து நம் உலகத்து மக்கள் அனைவருக்கும் பொதுவானது தான். எனக்கு மட்டும்தான், இல்லை எங்களுக்கு மட்டும்தான், உங்களுக்கு மட்டும்தான் என்று யாராலும் அது வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. அதில் ஒன்று அல்லாஹ். அல்லாஹ் தாலா உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இறைவனாக இருக்கிறான். இரண்டாவது வந்து உலக திருமறையான அல் குர்ஆன். அல்லாஹ் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அருளிய அந்த அல் குர்ஆன் நம்ம உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உபதேசமாக இருக்கு. மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் கண்மணி நாயகம் முத்து முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்கள் நம்ம உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அருட்கொடையாக இருக்கிறாங்க. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அளவிலா அன்பை பற்றியும் நிகரில்லா பாசத்தை பற்றியும் முடிவில்லா கிருபையை பற்றியும் அவங்க கரை சேர்க்கும் கருணையை பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் எவ்வளோ விஷயங்கள் இந்த அல் அந்த குரான்லையும் ஹதீஸ்லையும் நிரம்பி இருக்கிறது. அண்ணல் நபியோடைய அன்பையும் பாசத்தையும் கருபையும் கரு கிருபையையும் கருணையையும் ஒரு எல்லைக்குள் நம்மளால மட்டுப்படுத்தவே முடியாது. ஒரு நேரத்திற்கு மட்டுமோ இல்லை ஒரு சமூகத்திற்கு மட்டுமோ இல்லை ஒரு இனத்திற்கு மட்டுமோ அவங்களுடைய அன்பை நம்மளால சுருக்கி விடவே முடியாது. இவ்வளவுதான் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க நம்ம மேல விசாலமான அன்புக்கும் பாசத்திற்கும் கருணைக்கும் கிருபைக்கும் சொந்தக்காரராக நம்ம அரு நம்ம அருமை நாயகம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. மனித சமூகமாக இருக்கட்டும், ஜின்னினமாக இருக்கட்டும், மலக்குகளாக இருக்கட்டும், முஸ்லிம்களாக, காஃபிர்களாக, விலங்குகளாக, இல்லை பறவைகளாக கூட இருக்கட்டும், புலி பூச்சி புழு பூச்சிகளாக கூட இருக்கட்டும், உலகத்தில் உள்ள அல்லாஹ்வின் படைப்பினங்கள் எதுவானால் இருக்கட்டும், அவை அனைத்திற்கும் நம்ம அண்ணன் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரஹமத்தாக இருக்கிறாங்க, அருளாக இருக்கிறாங்க, கிருபையாகவும் கிருபையாகவும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய காஃபிர்களுக்கு கூட நம்ம அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்புக்குரியவராக இருக்கிறாங்க. அன்ற அன்றைக்கு மக்கத்து குறைஷிகள் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் இடையூறங்களையும் கொடுத்திருக்கிறாங்க. அவர்களை சொல்லால் அடிச்சாங்க, கல்லால் அடிச்சாங்க, உடலை காயப்படுத்தினாங்க, அவங்க அவங்க பற்களை உடைச்சாங்க. அவங்க போகும் அவங்க போகும் வழியில கற்களையும் முற்களையும் புதைத்து வச்சாங்க. அவங்கள கொலை செய்யக்கூட முயன்றாங்க. கடைசியில அவங்கள ஊரை விட்டே துரத்திட்டாங்க. தன் ஹபீபான அண்ணலுக்கு இத்தனை துன்பங்களை தந்தா அல்லாஹ்வால தாங்கிக் கொள்ள முடியுமா? முடியாது. எனவே அல்லாஹ் வானவரை அனுப்பி அவர்களை அழித்து விடவா என்று கேட்டான். அப்போது கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டால் என்ன, இவர்களுடைய சந்ததிகள் ஈமான் கொள்வார்கள் என்று அவங்க சொன்னாங்க. அருமையானவர்களே, இங்க நான் ஒன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு ஒருவன் நமக்கு ஒருவன் துரோகம் செஞ்சுட்டானா துரோகம் செஞ்சு விட்டானா அவனுக்கு மட்டும் இல்ல, அவனுடைய சந்ததிகளுக்கே நாம் பத்வா செய்வோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள் மட்டும் இல்ல, அவர்களுடைய சந்ததிகள் நலவிலும் அக்கறை காட்டினாங்க என்றால் இது போன்ற ஒரு அன்பையும் ஒரு பாசத்தையும் ஒரு கரும ஒரு கருணையையும் வேற எங்காவது நான் பார்க்க முடியுமா? உஹுது போர்க்களத்துல மக்கத்து காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பற்களை உடைச்சாங்க. அப்போது அவங்களுடைய புனிதமான மேனியிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. அவ்வளவு கஷ்டமான நேரத்திலும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தை பொன் எழுத்துக்களாக பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தை. அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் மஃபிர்லி கௌமி ஃபைன்னஹும் லா யஅலமூன். யா அல்லாஹ், என் சம என் சமூகத்தை மன்னித்து விடு, அவர்கள் அறியாமல் தவறு செய்கிறார்கள். அவங்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுத்த அந்த மக்களுக்கும் துவா செய்கிறார்கள் என்றால் நம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய கருணை உள்ளம் கொண்டவர்கள் என்பதை சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் அருட்கொடையான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிப்போம், சுவாசிப்போம், வாசிப்போம். ஈர் உலகிலும் ஈரேற்றம் பெறுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.